அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு தீராத பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அதாவது ஒரு நல்ல நாலு நாள் கூட வீட்டில் சந்தோஷமாக குடும்பத்தோடு வந்து இருக்க முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நல்லதாக ஏதாவது வீட்டுக்குன்னு பொருட்கள் வாங்கினோம்னா அது ஒன்றா விழுந்து உடஞ்சிரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். அதுவும் எலக்ட்ரிக் பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கினீங்க அப்படிங்கும்போது வாங்கி ஒரு வாரத்துக்குள்ளாரியே அது ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிரும் அப்படின்னே வச்சுக்கலாமே. அடுத்தது கணவன் மனைவி பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஜாலியாக பேசிட்டு தான் இருப்போம். ஆனால் அது ஒரு பெரிய சண்டையாக மாறிடும். அதாவது அந்த பேச்சில் ஏதாவது ஒரு சின்ன வார்த்தைகள் காயப்படுற மாதிரி இருந்து அதன் மூலமாக ஒரு பெரிய இஷ்யூஸ் வந்துடும். அடுத்தது நல்லதாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளி உலகத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க, அதாவது ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரீங்க, ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வரீங்க அப்படிங்கும்போது போயிட்டு வந்த கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு தீராத தலைவலி வர்றது, வாந்தி வருவது, இல்லை அங்கே போயிட்டு வந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது ரத்த காயம் படுற மாதிரி ஏதாவது ஒன்று கால் இடிச்சுக்கிறது, கை இடிச்சுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு நடந்திருக்கும். அடுத்து எந்த வேலை செய்யறதுலையும் ஒரு இன்ட்ரெஸ்டே வந்து உங்களுக்கு இருக்காது. முன்னெல்லாம் வந்து ஆடி ஓடி வேலை செய்வீங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு வீடு பெருக்கிறது, கொ துடைக்கிறது அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப டயர்டாயிரும். சாதாரணமாக ஒரு இட்லி ஊற்ற தோசை ஊற்றுறதுக்கு கூட உங்களுக்கு வந்துட்டு சலுப்பாயிரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதாவது விருப்பம் இருக்காது, ஆர்வம் இருக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து உடம்பு பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும். பொதுவாக இது போல் வலியெல்லாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப காய்ச்சல் இருக்குது அப்படிங்கும்போது இது மாதிரி பாடி பெயின் வந்து வரும். ஆனால் இப்போல்லாம் சாதாரணமாகவே ரொம்ப லேசினஸாக உடம்பெல்லாம் முறுக்கி போட்ட மாதிரி வலிக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய சகோதரிகள் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருக்கும். அப்புறம் எதையோ இழந்த மாதிரி முகம் வந்து பொலிவில்லாமல் காணப்படும். அதாவது ரொம்ப டல்லாக வந்து ஃபேஸ் வச்சுருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் சோகமாகவே வந்து இருப்பாங்க. அப்புறம் இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும். நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா யாருடையமும் பேசாமல் தனியாக ஒரு ரூமில் போயிட்டு உட்காந்துக்குவாங்க. ரொம்ப வந்து தனிமையவே வந்து உணர்வாங்க. தேவையில்லாமல் வந்துட்டு அழுவாங்க. அதாவது அவங்க அழுகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் மனசுக்குள்ளே வந்து ரொம்ப அழுத்தமாக, விரக்தியாக, எதுக்கு இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். அடுத்து ஒன்று மாற்றி ஒன்று நோய்கள் வந்துட்டே இருக்கும். அவங்களுக்காகட்டும், அவங்க கணவருக்காகட்டும், குழந்தைங்களுக்காகட்டும் ஏதாவது ஒன்று வரும். ஒரு மனசில் நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிறதே ஒன்று இருக்கவே இருக்காது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது போல் மன உளைச்சலாகட்டும், பண கஷ்டமாகட்டும், இதற்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் தான். அந்த எதிர்மறை சக்திகள் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க இவங்க மூலமாக தான் வருது. அவங்க நம்மளை பார்த்து அடேங்கப்பா இவங்க பாரேன் வீடு கட்டிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அடே இவ புடவை நல்லா இருக்கே, இவ நகை நல்லா இருக்கே, ஜோடி பொறுத்து அருமையாக இருக்குது, உங்களுக்கு என்னப்பா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஜாலியாக பைக்கில் போகிறீங்க, உனக்கு என்ன அழகான குழந்தைங்க இருக்காங்க, இந்த மாதிரி ஒன்று பேசிக்காக வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற அடேங்கப்பாக்கு பின்னாடி ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாக மாறி நம்மையும் நம்ம குடும்பத்தையும் வந்து பாதிக்கும். சில பேர் வந்து ஏக்க பார்வையாக பார்ப்பாங்க. அதாவது அவங்க கிட்ட இல்லாத ஒன்று நம்மக்கிட்ட இருக்கும்போது அதை ஏக்கத்தோடு வந்து பார்ப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பேட் வைப்ரேஷனை தான் கொடுக்கும். இது போல் எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக அதிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியும், தப்பிக்க முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த கண்ணு வைக்கிறவங்க கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நம்ம வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயும் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாள்லேயும் திருஷ்டி பரிகாரம் எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க அதை செஞ்சுட்டும் வந்தாங்க. ஏன்னா யார்கிட்டையும் போயிட்டு நாங்கள் இவ்வளோ நல்லா இருக்கிறோன்னா அதுக்கு காரணம் நாங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நாங்கள் இப்படி ராப்பகலாக உழைக்கிறோம் அப்படின்ட்டுலாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியாது. வெளியில் நம்ம பார்க்கறதுக்கு நல்லா தான் இருப்போம், ஆனால் நம்ம வீட்டு நிலமை வந்து நமக்கு தான் தெரியும். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் அவங்களுடைய கெடுதலான பார்வையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம இது போல் சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து செஞ்சு தான் ஆகணும். அதுவும் இந்த முறை நமக்கு சனிக்கிழமையோட சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான அமாவாசையாக இருக்கிறதுனால இந்த நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே வந்து செய்யுங்க. அடுத்தது ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், மாலை ஐந்து மணி பன்னெண்டு நிமிஷங்கும் போதே அமாவாசை முடிஞ்சிருமே, அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னுட்டு. அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. காலையில் சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அது வந்து அந்த நாள் முழுவதும் இருக்கிற மாதிரி நீங்கள் கணக்கெடுத்துட்டு தாராளமாக இன்றைக்கி நீங்கள் இது போல் திருஷ்டி பரிகாரம் வந்து செஞ்சுக்கலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தம்ப்நெயிலில் காட்டின மாதிரியே வெறும் கல்லுப்பு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். ஏன்னா இந்த கல்லுப்பு வச்சு நம்ம ஆயிரம் விதமான திருஷ்டிகளை வந்து போக்கிக்க முடியும், எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்க முடியும். மேலும் இதுக்கு நீங்கள் புதுசாக ஒரு பேக்கெட்லேருந்து தான் எடுக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் கூட கிடையாது. சமையலறையில் நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்திகிட்டு இருக்கிற கல்லுப்பையே வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
அடுத்து அதில் எழுதுவதற்கு நமக்கு பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்படி பிளாக் கலரில் உங்கள் வீட்டில் பேனா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஐலைனரையோ அல்லது நெயில் பாலிஷ் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் பிளாக்ல ஏதாவது மிக்சிங்காக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா கண்மை இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதாவது கறி போன்ற பொருட்கள், இப்போ கொட்டாங்குச்சியெல்லாம் கொஞ்ச நேரம் நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு எரிச்சிங்கன்னா அது கறி மாதிரி வந்து மாறிடும். அந்த கறியை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லை வீட்டில் ஏதாவது அடிக்கடி கற்பூரம் வச்சு எரித்து இப்போ பூஜை அறையில் ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரத்தி தட்டில் கருப்பாக இருக்கும், அந்த மையை தொட்டு கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் கருப்பு நிறம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி பேப்பர், கல்லுப்பு, இந்த பேனா இதெல்லாம் எடுத்துகிட்டு அமைதியாக வீட்டில் வந்து உட்காந்துக்கோங்க. இடத்துல உட்காந்துட்டு இப்போ பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்து நம்மளுடைய எதிரிகள், அதாவது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளிடமிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய அற்புதமான சிம்பல், திருஷ்டி நீக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து இந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே அந்த கல்லுப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து உங்களுடைய இடது கையால் எடுத்து கையை நல்லா குத்துற மாதிரி பிடிங்க. அதன் பிறகு இந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. அதாவது அந்த கல்லுப்பெல்லாம் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்களை கூட்டிகிட்டு வந்து ஹாலில் உட்கார வச்சுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறையும், மேலிருந்து கீழே மூன்று முறையும் வந்து சுற்றிருங்க. சுற்றிட்டு அவங்கள அதில் லைட்டாக வந்து துப்ப சொல்லுங்கள். அவங்களுடைய முடியை லைட்டாக பிடிச்சு நீங்கள் இழுங்க. வேரோடு பிடுங்க வேணாம், சில்லுங்கிற ஒரு உணர்வு இருந்தால் போதும். அதன் பிறகு அவங்கள எந்திரிச்சு கை காலெல்லாம் உதறிக்க சொல்லுங்கள். நீங்கள் இப்போ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்று உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்கள் தலையும் நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு சுற்றிக்கோங்க. நீங்களும் அதில் துப்பிடுங்க. உங்களுடைய முடியை நல்லாவே ப்ளக் பண்ணி ஒரே ஒரு முடி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது எங்கள் வாசலில் வச்சு நாங்கள் இந்த மாதிரிலாம் எரிச்சோம்னா எங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பூரத்தை கொண்டோ இல்லை நிறைய பேப்பர் கொண்டோ இந்த கல் உப்பை வந்து நீங்கள் எரிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை யாராவது பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை கையோடு எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய் எங்கேயாவது மண் போன்ற பகுதி இருக்குது, புதர் போன்ற பகுதி இருக்குதுன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் இதை தூர வீசிட்டு வந்துடுங்க. திரும்பி பார்க்காம வந்துடுங்க. வந்த உடனேயுமே மறக்காமல் உங்களுடைய முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு தலையில் வந்து தண்ணீரை வந்து தெளிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ம பக்கெட் அளவுக்கு தண்ணியோ மக்கில் தண்ணியோ நீங்கள் வெளியில் வச்சுட்டு கூட நீங்கள் போய் தூக்கி போட்டுட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே கழுவிட்டு அதன் பிறகு நீங்கள் உள்ளே வர்றது இன்னும் சிறப்பு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான இந்த கல்லுப்பு பரிகாரத்தை இன்றைய நாளில் தூங்குறதுக்குள்ளார செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.